பானுங்க.
பானுஜாவா? இல்ல அப்படி ஒரு பேர்லயும் பேர் இல்ல. மதுசனாவா? I miss you my bestie. அம்மா இங்க இங்க பாருங்கப்பா, ஹார்ட் ஒன்று வந்து அது நடுவால அம்பு வேறப்பா இது. வாவ்.
உங்கள் வீடுகளில் இடம்பெறும் ஒவ்வொரு சின்ன சின்ன கொண்டாட்டங்களை அழகாக்கவும், உங்கள் உறவுகளை மகிழ்ச்சியின் உச்சத்தில் திளைக்க வைக்கவும் இலங்கையின் மிகச்சிறந்த surprise gift டெலிவரியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கும் எம்மோடு இணையுங்கள். Jaffna surprise gift delivery. தொடர்புகளுக்கு.
ரைட், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் Jaffna surprise gift டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு பிரதர் என்ன பேர் பிரதர் உங்களுக்கு? தனுராஜா.
ம்.
இதில் வித்தியாசமான ஒரு பேர் ஒன்று போட்டுருக்காங்க, செல்லமாக பிரதா. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள் உங்களுக்கு. சரி, நீங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thanks.
ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து இந்த செலிப்ரேஷனை வந்து சின்னதாக ஆரம்பிச்சுட்டு வந்து மேலதிகமாக என்ன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, என்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி அடுத்தடுத்து பார்ப்போம். சரியா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோமா? அந்த ஸ்மோக்கை பின்னுக்கு. சரி, ஓகே. இப்போ எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாட்டு படிச்சு விடுவோம் என்ன? Three two one start. To you Dhanuraj, happy birthday to you. எல்லாம் கையை தள்ளிவிடுவோம். ஓகே, சூப்பரா. ஓகே, சரி, நாங்கள் இப்போ எங்களோட கிஃப்ட்டுகளை கொடுப்போம். சரி பிரதர், நாங்கள் எங்களுடைய Jaffna surprise gift delivery சார்பில் வந்து திரும்ப உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ரைட்.
Thanks.
சரி, என்னென்னு சொன்னால் இப்போ தனுராஜ் பிரதர் இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் அப்படித்தானே? ஆனால் பெரிய ஆள் மாதிரி இருக்கிறார் என்ன, இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை வந்து இப்போ நண்பர்களோட வந்து சந்தோஷமா சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விசேஷமான நாள் இன்றைக்கு, அதாவது சுதந்திர தினமும் பிறந்திருக்கு. சுதந்திர தினத்தில் வந்து உங்களுக்கும் சுதந்திரம் கிடைச்சிருக்கு. அப்போ இன்றைய நாள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
எப்படி
எதிர்பார்த்துறீங்களா இன்றைக்கு ஏதாவது இப்படி ஏதாவது விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துறீங்களா? என்ன வெக்கப்படுறீங்களா பிரதர்?
இல்ல?
bestie தான்.
bestie கொஞ்சம் டவுட்டா இருக்கா? அது எல்லாருக்கும் இதுல டவுட்டா தான் இருக்கு, யார் அந்த பெஸ்டியா இருக்கும்னு சொல்லி. பாய் பெஸ்டியா கேர்ள் பெஸ்டியான்ற ஒரு டவுட்டா இருக்கு என்ன? சரி, இதுல நிக்கிறாக்களுக்கு யாருக்காவது கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா யார் அந்த பெஸ்டியா இருக்கும்னு சொல்லி? எல்லாருக்கும் தெரியுமா? எல்லாருக்கும் தெரியுமா? அப்ப பிரதருக்கு தெரியுமா யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி? அப்படியா? சரி, பிரதர்கிட்ட வாயால கேட்போம் யார் இப்ப அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. ஏதாவது கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா?
எங்க
ஆ, நிறைய bestie இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு சரி, அவரை பார்க்க அப்படி தெரியல எனக்கு, போட்டு வாங்குற மாதிரியும் இல்லை. என்ன ப்ரோ சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க? bestie என்று வேற போட்டிருக்கிறாங்க, இப்போ அனில் என்று வேற போட்டிருக்காங்க. அனில் செல்ல செல்ல பேர் என்று சொல்லி சொல்லி இருந்தவங்க. சரி, bestie
கஜி கஜி
என்ன பேர்? கஜியா? ஃபுல் நேம்
கஜிவா
இல்லையே, அப்படி ஒன்று வேற இல்லையே. வேண்டாம், இதை நான் கட் பண்ணி விடுவோம் வேணா. சரி, இல்லை வேற bestie இல்லையா? என்ன பிரதர், வேற bestie இல்லையா?
மோசம் மோசம்.
மதுவா? மதுசனாவா? நானும் உண்மையாக ஒரு பெஸ்டியா இருக்கா, நிறைய வருது. அதானே. சரி பாப்போம், ஆள் சொல்ற அந்த லிஸ்ட்டுகளை பொறுத்து இடையே சிலதை சென்சார் பண்ணி விடுவோம். இல்ல பிரதர், அந்த பேரும் இல்ல, நீங்க சொன்ன அந்த பேரும் இல்ல.
அது அனுப்பக்கூடிய சாத்தியக்கூறு இல்லை. உன் அக்காவா இருக்கும்.
அக்கா, அக்காவுக்கு என்ன பேர்?
ஜெலக்ஷனா
அக்கா என்ன பேர் இல்ல. அதானே
குழப்பறது குழப்பறதுக்காண்டி
குழப்புறதுக்காவா? குழப்புறதுக்காக வேற ஏதாவது போட்டுக்கலாம். bestie என்று போட சான்ஸ் இல்லை.
அக்கா அவிரம் அனுப்பக்கூடிய சான்ஸ் இல்லை.
இருக்கா? சரி, அக்கா இல்லை, நூறு வீதம் அக்கா இல்லை.
கதைச்சவங்க
வேற வடிவா ஏதாவது வேற ஏதாவது க்ளோஸ் ஆன bestie மேல யாராவது யோசிச்சு பாருங்க. தொடர்பு கொஞ்சம் ஏதாவது குறைஞ்சிருக்கிற bestie மேர் ஏதாவது கெஸ் பண்ண.
தொடர்பு வந்து
ஓ,
பாணியா
பானுஜாவா? இல்ல, அப்படி ஒரு பேர்லயும் பேர் இல்ல. என்ன பேர் கூடிக்கொண்டே இருக்கு. முதலாவது கஜீப கஜீபாவா கஜீபனான்ற ஒரு பேர் சொல்லியிருந்தார். ரெண்டாவது மதுசனா, மூணாவது பானுஜா, நாலாவது ப்ரோ. சரி, என்னடா நிறைய கன்ஃபியூஸ் பண்ணல. உங்களுக்கு சில கிஃப்ட் வந்திருக்கு, அதையும் பாருங்க. பார்த்துட்டு சில நேரம் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து வரலாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி. அப்ப அதை பார்த்துருவோமா என்னன்னு. இதை அவரையும் காட்டும் போது உங்களுக்கு எல்லாரையும் காட்டிடலாம். இல்ல கடைசியா காட்டுவோம். சரியா?
I miss you my bestie. ஆமா, இங்க இங்க பாருங்கப்பா, ஹார்ட் ஒன்று வந்தா நடுவால அம்பு வேறப்பா இது. அப்ப இது ஒரு சிக்கலான கிஃப்டா இருக்கு. இதை கொஞ்சம் ல- கடைசியா பார்ப்போம். ரைட், இன்னும் ஒரு பாக்ஸில் ஒரு கிஃப்ட் கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. இதை நீங்களே ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன வந்திருக்குன்னு. ஜீன்ஸ் ஜீன்ஸ் சைஸ் எல்லாம் சரியா இருக்கா? சைஸ் எல்லாம் தெரிஞ்ச ஒரு bestie தான். வடிவா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு க்ளூ தான் அதானா? ஓகே, பிடிச்சிருக்கா ட்ரெஸ்ஸுகள் எல்லாம்? செலெக்ஷன் எல்லாம் ஓகேயா? சரியா. இதெல்லாம் நாங்கள் வாங்கலையா, அவங்க வாங்கினதுதான். அப்ப இல்லை, இந்த கிஃப்டையும் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா? இல்லை, இது மட்டும்தான், இதான் கடைசி. சரி, இதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. சரி, இப்போ இதுக்கு முதல் இப்போ ஏதாவது கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இப்போ ஒரு பேரை கெஸ் பண்ணுங்க பார்ப்போம், யாரா இருக்குமெண்டு.
இந்த சொன்னாங்க ஒருத்தரும் இல்லையா?
அதுக்குள்ள ஒரு ஆள் இருக்கு, அதை தாண்டி இன்னொரு ஆள் இருக்கு.
ரெண்டு பேரா?
ஓ, ரெண்டு மிகப்பெரிய bestie. ஆனா ரெண்டு பேருக்கும் தெரியாது அஹ் எங்கள்கிட்ட சர்ப்ரைஸுக்கு தந்தது. எங்களுக்கு கோல் வந்தா அப்புறம் தெரியும். Any idea? சரி, கெஸ் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பேருக்குள்ள இல்லாம இன்னொரு ஆள் வழியில இருக்குன்னு சொல்லி சொன்னா தானே. இப்போ இதுக்குள்ள நாலு பேர் ஒரு ஆள் இருக்கு, அதை விட இன்னொரு ஆள் இருக்கு, அந்த bestie யாரா இருக்கு?
இப்போ ஏன் கதைக்கிறதா இல்லை
அது-
புறவாண்டுதான்.
ஐயோ, நண்பற்ற மனம் எங்களுக்கு விளங்குது, என்ன செய்யறது? இல்ல சரி, ஒரு சின்ன குழு ஒன்று தாரன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்ட உங்களோட அந்த பெஸ்டிக்கான சின்ன ஒரு கேப் ஒன்று விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தொடர்பு குறைஞ்சிருக்கு. பாட்டு உங்களுக்கு.
சிந்தியா சிந்தியா கலியாவா?
ஆ சிந்தியாவா? இல்லையே ப்ரோ. ஐயோ,
அந்த டயலாக் போனா
என்ன ப்ரோ லிஸ்ட் அப்படியே நீட்டுவா இன்னும் கொஞ்சம்.
சிந்தியா ஒன்றரை வருஷம்.
ப்ரோ, இது ப்ரோ பெரிய ப்ராப்ளம் ஆயிரும் ப்ரோ. நான் லிஸ்ட்டை நீட்ட விரும்பல. ஒரு ஒரு ஆண் மனசை புரிஞ்சு கொண்டு ஆனா இந்த கிஃப்ட் ஓபன் பண்ணிருங்க.
ம்.
கத்தி கத்தி வெட்டு.
வாவ் ப்ரோ, என்ன
சும்மா மறைச்சு
வர வம்பு வேற பார்த்துருக்காங்க.
இது மாசி பனிக்காக அனுப்பி இருக்கிறாங்க.
Bestie நைட்
இது நான் நினைக்கிறேன் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்க
நினைவு சின்ன
நினைவு சின்னம். ஆமாம். சரி, இப்ப இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா அப்புறம் ஞாபகம் இல்லையா பிரதர்? வடியா யோசிச்சு பாருங்க.
எங்க எங்க கண்டமா கிடக்கு.
எங்க
முன் முன் அதில் திறந்து டிஸ்பிளேல வச்சுருக்காங்க.
என்னவா சொல்லிடுவோமா? டிஸ்பிளே வச்சிருந்தா. சரி, நான் நிறைய கன்ஃபியூஸ் பண்ணல, ஏற்கனவே டைம் கூட்டிட்டு நினைக்கிறேன். நீங்க ஒரு அஞ்சு பேர் சொல்லியிருந்தீங்க என்ன, இந்த அஞ்சு பேர்ல வந்து ரெண்டு பேர் சேர்ந்து இந்த கிஃப்டை வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? ரெண்டு பேர் சேர்ந்து அந்த அஞ்சு பேர்ல ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கக்கூடிய besties மாதிரினா உங்களுக்கு உடனே பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். யாரா இருக்கும்?
அஞ்சு பேர் சேர்ந்து ரெண்டு பேர்
ஓ, அந்த அஞ்சு பேர்ல ரெண்டு பேர் தான் அனுப்பியிருக்கிறாங்க.
சின்ன புரு ஒன்று வந்தீங்க.
சின்ன க்ளூ தாரதா? சின்ன க்ளூன்னு சொல்லி சொன்னால் கடைசியா சொன்ன பேர் இல்லை,
ம்
முதலாவது சொன்ன பேரும் இல்லை,
ம்
அஞ்சு சொன்னவர். ஆ, அப்படி பளிச்சுன்னு சொல்லணுமா?
ம்
யாரா இருக்கும்?
தெரியலையே.
என்ன ப்ரோ இப்படி ஒரு க்ளூ தான் தெரியலன்றீங்க?
சொன்ன வேற திருப்பி ரிப்பீட் பண்ணி பாருங்க.
அந்த ரெண்டு பேரும் அப்படி அனுப்பக்கூடிய ஆட்கள்.
ஐயோ, இதுக்கு பீப் சவுண்ட் தான் போடும். இல்ல ப்ரோ, ஷுவர் ஷுவர். இப்போ இதுக்கு மேல நான் உங்களை கன்ஃபியூஸ் பண்ண இல்லை. நீங்க முதலாவது சொன்னாலும் இல்லை. சரி, முதலாவது சொன்னாலும் தான். சரி, முதலாவது யார்கிட்ட பேர் சொன்னீங்க? கஜீபான்னு சொன்ன நீங்கள்.
கஜி கஜிவ பாணி அம்மா சிந்தியா.
சரி, அவாவும் என்ன அதுவே மூணு தான் சொல்றேன். சரி, நிறைய குழப்பையில கஜீபாவும் பானுஜாவும் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? இப்போ உங்களுக்கு கிளியர் ஆயிட்டா?
ம் ம்
சரி, ஓகே. இதை இந்த கிஃப்டை வந்து அனுப்பி அதே நேரம் இன்றைய உங்களோட பிறந்த நாளை வந்து சிறப்பிச்சு அவர்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
Thanks.
தேங்க்யூவா? போன இடத்த சொல்ல போறீங்க. அப்ப அந்த மற்ற மூணு பேருக்கு என்ன சொல்ல போறீங்க?
என்ன brother? சரி ஓகே, சந்தோஷமா உங்களுக்கு? சந்தோஷம் தானே? கொஞ்சம் சவுண்ட் வருது இல்லை, சரியா வைக்கப்பட்டு வந்துருக்கிறேன்.
அது அப்படி அப்படிதான் சத்தம் கதைக்க மாட்டேன், சத்தமா கதைக்க மாட்டேன்.
மேடம், இப்போ வீடியோ வந்து நாங்கள் போடுற பிரச்சனை இல்லை தானே? என்ன சிக்கலாக வருமா? என்ன இப்படியும் ஆடல இப்படியும் ஆடல. சரி ஓகேயா, அப்போ நான் நிறைவு செய்து கொள்வோம் என்ன?
ஆ.
சரி ஓகே, மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Jaffna surprise gift delivery சார்பில் வந்து பிரதருக்கு இனிமையான பிறந்த நாளை வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். அதே நேரம் சுற்றி வர இருந்த நண்பர்கள் உங்களுக்கும் எங்களுடைய விசேஷமான நன்றிகள். இந்த நிகழ்ச்சியை வந்து தொய்ய விடாமல் சிறப்பேற்றி இருந்த நீங்கள் இதை மாதிரி உங்களுடைய வீடுகளில் இடம்பெறக்கூடிய விசேஷங்களை வந்து சிறப்பிக்கணும் என்று சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்திட நாங்களும் தயாராக இருக்கிறோம். நன்றி உறவுகளே. Okay, thank you brother.
ம், thank you.